Savukku Shankar மீது குண்டாஸ் மற்றும் ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து கைது. இந்த ரெண்டு தகவலையும் நிறைய ஸ்பெக்குலேஷன்ஸ் வருது, பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு பார்வை வைக்கப்படுது. உங்களுடைய கருத்து?
ரெண்டு விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்னோம். அவன் பணத்திற்கு பேராசைப்பட்டு கொண்டிருக்கிறான் என்பது ஒன்று, ரெண்டு புகழுக்கு பேராசை பேராசைப்படுகிறான். இந்த ரெண்டும் எங்கே போனால் கிடைக்கும் என்பதை நன்கு அறிந்த மணலில் அடித்த கொள்ளைகள் போதுமானது. ரெண்டாயிரம் ரூபாய் வெளிவருகிற காலகட்டத்திலேயே, அது வெளிவராதற்கு முன்னாலேயே ரெண்டாயிரம் தாள்களை கட்டுக்கட்டாக தன் கிடங்கில் பதுக்கி வைத்த பெருமை இந்த மணல் கொள்ளைகளுக்கு உண்டு.
savukku shankar வந்து பல லக்ஸுரி கார்.
முதல் கார் எங்கேருந்து வாங்கப்பட்டது? ஸ்ரீமதி மரண வழக்கில் ரவிக்குமார் கொடுத்த பணத்தை வச்சு தான் முதல்ல வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு போர்ஜரி வேலையை பண்ணுறாங்க.
Reflect journal நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட தமிழ் போராளி திரு முகில் அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
savukku shankar மீது குண்டாஸ் மற்றும் ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து கைது. இந்த ரெண்டு தகவலையும் நிறைய நிறைய ஸ்பெக்குலேஷன்ஸ் வருது, பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு பார்வை வைக்கப்படுது. உங்களுடைய கருத்து?
வினை விதைத்தவன் வினையறுப்பான் என்பது தமிழர் பழமொழி. இப்பொழுது நான் ஏற்கனவே நமது தளத்தில் சொல்லுகிற போது கார்த்திக் கோவிந்தராஜை பற்றி நான் பேசியிருக்கிறேன். அவன் என் கரம் பிடித்து நடந்தவன், ஒன்றாக என்னோடு திரிந்தவன் என்றெல்லாம் நான் உங்களிடத்திலே பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது நான் கார்த்தியினுடைய சில நண்பர்களிடத்திலே பேசுகிற போது நிறைய செய்திகள் வருகிறது. மணல் கொள்ளை மாபியா தலைவன் என்று சொல்லப்படுகிற இயற்கை வளங்களை கொள்ளையடித்து குடும்பத்தை தனதாக்கி செழிக்க வைத்திருக்கிற புதுக்கோட்டை மாவட்டம் குளவாய்ப்பட்டிற்கு அருகில் இருக்கிற ஒரு சின்னஞ்சிறிய கிராமம்தான் அந்த மணல் மாபியா கும்பல் தலைவனுடைய சொந்த ஊர். நான் பல முறை அதை பதிவு செய்திருக்கிறேன். ராமச்சந்திரன் வந்து அவருடைய தந்தையார் சரக்கு வித்தவர். அதற்கு பிறகு டாஸ்மார்க் வராததுக்கு முன்னாலேயே பார் உரிமை மற்றும் அந்த சாராயக்கடை உரிமைகளை எடுத்து நடத்தியவர், அதாவது மதுபான கடைகளை எடுத்து நடத்தியவர். அதிலே வருகிற வருமானத்தை வைத்து தான் அந்த குடும்பம் சிறிது சிறிதாக வளர்ந்தது. ஆனால் எப்படி இந்த மணல் கொள்ளைக்குள் அவர்கள் புகுந்தார்கள் என்றால், ஆளும் அதிகார வர்க்கத்தை தன் துணையோடு வைத்து கொண்டு உள்ளே நுழைந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து வளத்தையும் கொள்ளையடித்தார்கள். முத்துப்பட்டினம் என்கிற கிராமம் தான் அவருடைய சொந்த கிராமம். அதற்கு பக்கத்திலே பாலாறு என்கிற ஒரு ஆறு ஓடுகிறது. அதில் தண்ணீர் பார்ப்பது அரிது, மணல் மட்டும் கிடக்கும் நிறைந்து. அந்த ஆற்று மணலில் தான் முதன் முதலாக இவர்கள் கொள்ளையடிக்க தொடங்குகிறார்கள்.
மணல் ராமச்சந்திரன் அவர்களுடைய குரூப்.
ஆமாம், ஒரு இதில் நீங்கள் இப்பொழுது கரிகாலன் போன்றவர்களெல்லாம் எப்படி வருகிறார்கள் என்றால் தூரத்து உறவினர்கள் என்கிற போர்வையில் உள்ளே நுழைந்து இன்றைக்கு அவர்கள் சாம்ராஜ்யம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
ஏனென்றால் மணலில் அடித்த கொள்ளைகள் போதுமானது. ரெண்டாயிரம் ரூபாய் வெளிவருகிற காலகட்டத்திலேயே, அது வெளிவருவதற்கு முன்னாலேயே ரெண்டாயிரம் தாள்களை கட்டுக்கட்டாக தன் கிடங்கில் பதுக்கி வைத்த பெருமை இந்த மணல் கொள்ளைகளுக்கு உண்டு. நாம் சேகரெட்டியை பார்த்திருக்கிறோம்.
ம்.
அவர் வீட்டில் அந்த ரெண்டாயிரம் தாள் அள்ளினாங்க.
ம்.
ஏன் நான் அதை அங்கிருந்து தொடங்குகிறேன் என்றால், தம்பி கார்த்திக் கோவிந்தராஜ் அவர்கள் அவருடைய தந்தையார் கொரோனா நோய் தாக்கப்பட்டு இறந்ததற்கு பிறகு அந்த குடும்பம் வறுமையில் வாடியது நாம் அறிந்தோம். அது எனக்கு தெரியும் நன்றாக. தம்பி கார்த்திக்கினுடைய ஊர் அரிமளம், முத்துப்பட்டினம் மணல் கொள்ளை மாபியா தலைவனுடைய சொந்த ஊர். அவர் ஊருக்கும் இந்த கிராமத்திற்கும் ஒரு கல் தொலைவு. என் கிராமம் அதற்கு பக்கத்தில், அங்கிருந்து பக்கம் எனக்கும்.
ம். ம்.
இவர்கள் கொள்ளையடித்த ஆறெல்லாம் எனக்கும் அந்த ஆற்றுக்கும் ஒரு கல் தொலைவு. அப்பொழுதெல்லாம் நாம் எனக்கு அது விவரம் தெரியாது. அரசு டெண்டர் என்று சொல்லிவிடுவார்கள், நாம் அதை பெரிதாக கவனித்துக் கொள்வதில்லை.
ம்.
ஆனால் இன்றைக்கு நாம் அதை உற்று நோக்கணும். இவ்வளவு ஆழத்தில் மணலை நோண்டி எடுத்திருக்கிறார்கள், இவ்வளவு மணலை கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்று இன்றைக்கு நமக்கு புரிகிறது.
ம்.
ஆக கார்த்திக் மூலமாகத்தான் மணல் கொள்ளை மாபியா தலைவன் ராமச்சந்திரன், ஏன்னா எல்லாம் பக்கத்து பக்கத்து கிராமங்கள்,
ம்.
இந்த savukku shankar அவர்கள் பல முறை அங்கே போயிருக்கிறார். எங்கே? முத்துப்பட்டினத்துக்கு.
முத்துப்பட்டினத்துக்கு.
முத்துப்பட்டினத்தில் போய் ராமச்சந்திரனை பலமுறை சந்தித்து பேரம் பேசியிருக்கிறார்கள். இதில் அண்மை தகவல் என்ன கிடைக்கிறது என்றால், ராமச்சந்திரன் மணல் கொள்ளையிலிருந்து சற்று விலகி வந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் கரிகாலனை பார்க்க சொன்னார்.
ம்.
கரிகாலன் கருப்பையா குரூப்ஸை ஏன் பார்க்க சொன்னார்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், திண்டுக்கல் ரத்தினம் என்று சொல்லுவார்கள். திண்டுக்கல் ரத்தினம் வேறு யாரும் இல்லை, ராமச்சந்திரனுடைய சொந்த மச்சினே. அவருக்கு திருவரங்குளம் ஊர் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு முக்கியமான கிராமம்.
புதுக்கோட்டை. ம்.
அந்த திருவரங்குளத்திலிருந்து ஆலங்குடி செல்லுகிற சாலையில் வந்து பார்த்திங்கன்னா பாசியம் என்கிற ஒரு வேளாண்மை கல்லூரி அங்கே இயங்குகிறது. மிகப்பெரிய கல்லூரி, வேளாண்மை கல்லூரி. அந்த கல்லூரியை நடத்துகிறவர் மணல் கொள்ளையினுடைய இரண்டாவது தலைவராக இருக்கிற திண்டுக்கல் மாபியா கும்பல். அவர் அங்கே நடத்துகிறார். ரத்னம் என்பவர் தான் அந்த கல்லூரியினுடைய உரிமையாளர்.
ம்.
இது எல்லாம் நீங்கள் போய் கலாய்வு செய்தால் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆக இந்த கார்த்திக் என்பவன் முதலில் அவன் ரெண்டு விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்னோம். அவன் பணத்திற்கு பேராசைப்பட்டு கொண்டிருக்கிறான் என்பது ஒன்று, ரெண்டு புகழுக்கு பேராசை பேராசைப்படுகிறான்.
ம்.
இந்த ரெண்டும் எங்கே போனால் கிடைக்கும் என்பதை நன்கு அறிந்த, இன்னொன்று அவர் பார்ப்பனர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் கார்த்திக்கை எளிதாக savukku shankar அவர்கள் வேலைக்கு எடுத்துக்கொள்கிறார்.
ம்.
நீங்கள் வேறு சமூகம் போய் கேட்டிருந்தா கூட எடுக்க மாட்டான். ஏன்னா எல்லோருடைய மனநிலையிலும் பார்ப்பன சமூகம்னா அது ஒரு மரியாதை நிமித்தமாக அணுகுகிற ஒரு முறை இருக்கிறது. அதுவே மிகப்பெரிய சனாதன அணுகுமுறை தான்.
ம்.
அதை savukku shankar அவர்கள் கையாண்டு அவருக்கு அனைத்து ஆலோசனையும் வழங்கக்கூடிய இடத்திற்கு தான் கார்த்திக் போயிருக்கிறான்.
ம்.
அப்போ மணல் கொள்ளை மாபியாவுடைய தலைவன் ராமச்சந்திரனை அறிமுகம் செய்து அதன் மூலமாக பணத்தை கையாடல் செய்வதற்கான வழிவகைகளை ஏற்பாடு செய்திருக்கிறான். இப்பொழுது என்ன நடந்திருக்கிறது என்றால், விசாரிக்கிற போது இப்போ அண்மையிலே நம்மளுடைய தோழர் அண்ணன் கிரண் பிரகாஷ் அவர்கள் சில புதிய செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்.
ம்
அந்த செய்தியின் அடிப்படையில் பார்த்தோமானால் நூறு அல்ல ஆயிரம் சதவீதம் உண்மை. என்னவென்றால், அவர் சொல்வதை நான் நன்கு கவனித்தேன். அவர் சொல்லுகிற அனைத்தும் உண்மை ஆக்கப்படுகிறது. அதாவது ராமச்சந்திரன் வில விலகி இருக்கிறார், இங்கே வாங்க, உங்களுக்குள்ள எல்லா விதமான அணுகுமுறைகளும் எல்லா விதமான கருவிகளையும் மணலை அள்ளக்கூடிய அனைத்து கருவிகளும் அவங்கள்ட்ட தான் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை ரைடு விட்டாங்க இங்கே ராமச்சந்திரன் வீட்டில், எனக்கு தெரியும், நான் ஆதாரத்தோடு சொல்கிறேன். அப்போ குளவாய்ப்பட்டி என்று நான் ஏற்கனவே ஒரு ஊர் சொன்னேன். இந்த குளவாய்ப்பட்டியிலிருந்து ஆலங்குடிக்கு குறுக்கு சாலை இருக்கிறது. அந்த குறுக்கு சாலை எதுனா கல்யாணபுரம் குப்பைக்குடி சாலைன்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாணபுரம் குப்பைக்குடி சாலையில் என்ன செஞ்சாங்கன்னா, சரளை மணல், சரளை மண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மண் இருக்கும், சிவப்பு கலரில் இருக்கும், சரளையும் கலந்து வரும். அதை கொள்ளையடிப்பா கொள்ளையடித்தாங்க. எதுக்கு கொள்ளையடித்தாங்கன்னு சொன்னால், நான்கு வழிச்சாலைகள் ஆறு வழிச்சாலைகள் போடுவதற்கு அந்த மண் திரகாத்திரமான மண் என்பதால் அந்த அந்த பகுதியில் அந்த மண் வந்து நிறைய கிடைக்கும். அதை வந்து என்ன செஞ்சாங்கன்னா, புறம்போக்கு இடங்களையே வந்து அரசு அதிகாரிகளை கையிலே வைத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவில் அந்த மண்ணையும் கொள்ளையடித்தார்கள். மணல் மட்டும் கொள்ளையடிக்கவில்லை, நான் ஆதாரபூர்வமாக சொல்லுவேன் இருக்கு, நான் கூட்டியே கொண்டே காட்டுறேன், எல்லா இடத்தையுமே நான் காட்டுறேன்.
ஸோ இதுக்கான ப்ரூஃப் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு
அப்போ ஒரு ஆள் ரெண்டு ஆள் மட்டத்துக்கு அந்த மண்ணை எடுக்கிறாங்க. அந்த மண்ணை எடுத்து போயிருதா? இப்போ சாலையில் நாம் போகிற போது ரெண்டு ஆள் மட்டத்துக்கு ஒரு பள்ளத்தை நோண்டிட்டாங்கன்னா அந்த பள்ளத்தில் என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாதுல்ல. நூற்றுக்கணக்கான லாரிகளை அந்த பள்ளத்தில் தான் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அப்போ எவ்வளோ மண் எடுத்திருப்பாங்க அந்த மண்ணை? நான் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன், நான் வேண்டுமானாலும் நம்ம சேனலுக்கு வாங்க, நான் கூட்டியே கொண்டே காட்டுறேன். அந்த லெவலுக்கு அந்த சரளை மண்களை கொள்ளையடித்தார்கள். கொள்ளையடித்து வியாபாரம் செய்தார்கள். அதில் மிகப்பெரிய வருமானத்தை அவர்கள் ஈடுகட்டினார்கள். இப்பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த ஒதுங்கி இருக்கிற ராமச்சந்திரனை மீண்டும் உள்ளே வாங்க, நீங்கள் மணல் அள்ளுங்க, உங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் சர்வீஸ் பண்ணிக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர் வேலுமணியை நம்ம கையில் இருக்கிறாரு. வேலுமணி மூலமாக நம்ம வந்து இந்த தொழிலை விருத்தி அடைக்கலாம். அவருக்கு அஞ்சு கோடி, எனக்கு அஞ்சு கோடி கொடுத்துருங்க, நீங்கள் மீதத்தை நீங்கள் பார்த்துக்கங்க. இது எந்த லெவலில் பாருங்கள், மிகப்பெரிய ப்ராசஸ்க்குள்ள இவங்க தயாராகிருக்கிறாங்க. இது எல்லாம் அறிந்த தமிழ்நாடுனுடைய உளவு பிரிவு துல்லியமாக கண்டுபிடித்து தான் இன்றைக்கி கார்த்திகை ஏன் தூக்கியிருக்கிறாங்கன்னு சொன்னால் இதுதான் முக்கிய காரணம். இந்த கார்த்திக்கின் மூலமாகத்தான் மணல் கொள்ளை மாபியாக்கள் சவுக்கு சங்கருக்கு அறிமுகமாகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, கார்த்திக் இன்னொரு விஷயத்தையும் செய்திருக்கிறார். அவன் தங்கியிருந்தது நாவலூர் பகுதி, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நாவலூருக்கு வேளச்சேரிக்கும் ஒரு உறவை அவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த உறவு தான் மோசமான உறவு என்பதை இப்பொழுது அது வெளிச்சமாக்கியிருக்கிறது. என்ன உறவு என்றால், வெளிநாட்டு போதைப் பொருட்கள் வந்து ஒரு இடத்திலே வைத்து வைத்திருக்கிறார்கள். அங்கே விலை மாதர்கள் என்று சொல்லக்கூடிய, நாம் எல்லாரையும் சொல்லிவிட முடியாது, நான் சொல்லலை, ஆதாரப்பூர்வமாக நக்கிறேன்லே அது வந்திருக்கிறது. விலை மாதர்களை அழைத்து கொண்டு போய் ED ரைடு விடுகிற அதிகாரிகளுக்கு, உயர் அதிகாரிகளுக்கு அதை வந்து உபச்சாரம் செய்கிறார்கள் என்றால் பாருங்கள், என்ன இந்த இந்த தேசம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது என்பதை வியூக்க முடியவில்லை. இந்த மத்திய அரசுடைய கண்காணிப்பில் இருக்கிற ED ரைடு மிகப்பெரிய அதிகாரிகளுக்கு பெண்களை அனுப்பி வைத்து வேடிக்கை பார்த்திருக்கிறார்கள். அப்பொழுது இவர்கள் வந்து ஒரு வட்டத்துக்குள்ள என்ன என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், savukku shankar அவர்கள் எந்த வீட்டில் ரைடு நடத்தணும், யாருக்கு துணையாக அது நடத்தணும், யாருக்கு எதிராக நடத்தணுங்கிறத வியூகம் வை வகுத்து கொடுத்தவரே வந்து savukku shankar அவர்கள் தான் என்கிற உண்மை இன்னைக்கு வெளியிலே வந்திருக்கு. அந்த பெண்களை, விலை மாதிரி பெண்களை அல்லது அழகான பெண்களை அவர்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து அதற்கு பிறகு மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் அதை வந்து விசாரித்து கேட்டறிந்து இந்த வீட்டில் நீங்கள் ரைடு நடத்தலாம், இந்த வீடு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமான நிறுவனம், அந்த நிறுவனத்தில் நீங்கள் நடத்தலாம், இவர்கள் கொடுத்த அசைன்மெண்ட் தான். அதை மட்டும் இல்லை, இன்னொன்றை நான் புதிதாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணைச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் இல்லத்திலே ரைடு நடத்தினார்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும் என்றே நான் கருதுகிறேன். அதை எதிர்பார்த்து தான் அவர்கள் காத்திருந்தார்கள். இந்த ரைடு savukku shankar சொல்லி தான் நடந்திருக்கிறது. ஏனென்றால் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் மார்ட்டினுடைய மருமகன் என்கிற காரணத்திற்காகவும் மட்டுமல்ல, சில பேரங்களுக்காக ஆதவ் அர்ஜுனிடத்தில் இவர்கள் பேசியிருக்கிறார்கள். அந்த பேரம் படியவில்லை என்பதற்காகவே அங்கே ரைடு நடத்தியிருக்கிறாங்க. அப்போ இவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். இப்பொழுது நாம் தோண்ட தோண்ட பார்த்தால் இவர் வந்து இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க கஞ்சா சங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, விபச்சார சங்கராகவும் அவர் இருந்திருக்கிறார் என்பதை இன்றைக்கு நக்கீரன் வலையொலித்தளம் வெளியிட்டிருக்கிறது. ஆதாரபூர்வமாக அவர்கள் பேசுகிறார்கள். இதை க சரியாக சொல்கிறாங்க. ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் பன்னிரெண்டாவது மாடியில் இந்த ச நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்தது. இங்கே தான் ED ரைடு அதிகாரிகள் வந்து அங்கே போய் பெண்களை அனுபவித்து வந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் இன்றைக்கு நக்கீரன் சொல்லுகிறது என்றால் அது சாதாரணமாக அவர்கள் சொல்லிவிட மாட்டார்கள். மிகச்சிறந்த புலனாய்வை மேற்கொண்டு ஆதாரபூர்வமாக தெரிந்த காரணத்தால் தான் இன்றைக்கு பிரகாஷ் போன்ற தோழர்கள்லாம் அந்த உண்மைத்தன்மைகளை உலகத்திற்கு சொல்ல வருகிறார்கள். இதைவிட இன்னொரு கூத்து என்னவென்றால், தம்பி பிரதீப் வந்து savukku shankar இடத்திலே பணி செய்தவர்.
ம்
அந்த பணி செய்கிற போது ஸ்டிங் ஆப்ரேஷன் என்கிற ஒரு விஷயம் நடந்தது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம்
மதன் ரவிச்சந்திரன் அதை அற்புதமாக நடத்தினார்.
கண்டிப்பா. ம்
இந்த ஸ்டிங் ஆப்ரேஷனை தம்பி பிரதீப் மூலமாகத்தான் நடத்தியிருக்கிறார்கள் என்பதும் இப்பொழுது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது.
ம்
பிரதீப் தான் என்ன செய்கிறான்னா, வலைவலித்தள காட்சி படமாக்கப்படுவதற்கு பின்னால் மறைந்திருக்கிற நிகழ்ச்சிகள் என்ன என்பதை துல்லியமாக படம் எடுத்திருக்கிறார். அந்த படங்கள் தான் ஸ்டிங் ஆப்ரேஷனில் பயன்படுத்தப்பட்டது.
ம் ம்
ஆனால் இப்பொழுது அந்த பிரதீப் வந்து ஏன் வந்து ஒதுங்கினார், எதற்காக ஒதுங்கினார் என்பது இப்பொழுது புரிகிறதா?
ம்
சவுக்கு சங்கரனுடைய அனைத்து உண்மைகளையும் தெரிந்த பிரதீப்பை நாம் வைத்திருந்தால் நம்மளுக்கு சிக்கல் என்பதை உணர்ந்த savukku அவர்கள் பிரதீப்பை உடனடியாக நீக்குகிறார். கிட்டத்தட்ட எப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு சிறையை விட்டு வெளியில் வந்ததற்கு பிறகு அவர் நீக்கப்படுகிறார் பிரதீப்.
ம்
இப்போ மணல் கொள்ளை மாபியாக்களிடம் மட்டுமல்ல இவர்கள் இவர்கள் இன்னொரு பார்வையையும் தோண்டி எடுத்திருக்கிறார்கள்.
ம்
என்னென்றால், எக்ஸ் மினிஸ்டர், பழைய அமைச்சர்கள் எவ்வளோ தூரம் கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்களோ அந்த கொள்ளையில் பங்கு கேட்டிருக்கிறார்கள் savukku shankar டீம்.
ம்
இல்லைன்னா ரைடு நடத்துவோம், உன் வீட்டு மேலே ரைடு நடத்துவோம். இந்த ED அதிகாரிகளை, அதுவும் சொல்கிறாங்க ஒரு ஐஜி லெவலில் இருக்கிற ஒரு அதிகாரி தான் இதற்கு. நான் சொல்லுகிறேன், தமிழ்நாடு அரசு இது போன்ற செய்திகள் வெளிவருகிற போது சம்பந்தப்பட்டவர்களை விசாரிக்கலாம்ல, ஏன் இன்னும் இதுவரை அதை பற்றி பேச மறுக்கிறார்கள்?
ம்
சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ ஆளுங்கட்சியின் மீதே நம்மளுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதா இல்லையா?
ம்.
இவ்வளவு ரெய்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது விட்டிருக்கிறார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எக்ஸ் மினிஸ்டர் அமைச்சர்கள் மீது எந்த விதமான ரெய்டும் நடக்கலை. ஆனால் இதற்கு பின்னணியில் என்ன மறைந்திருக்கிறது என்றால் savukku shankar தான். என்னென்னா பழைய அமைச்சர்களை கட்டுக்குள் வைத்திருக்கிறார் savukku shankar. நீ ஏதாவது நீ எனக்கு கட்டியம் கொடுத்து நான் உன்னை வந்து எதுவுமே செய்ய மாட்டேன்.
அது மட்டும் இல்லாமல் savukku shankar வந்து பல லக்ஸுரி கார், அப்புறம் வந்து அவங்க மாலத்தின்னு சொல்கிறவங்க அவங்களுக்கு ஒரு வீடு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளியே வரும்போது நமக்கு என்ன தெரிய வருதுன்னா இவர் வந்து எல்லார்ட்டேருந்தும் காசு வாங்கியிருக்காருன்றது தெரிய வருது.
ம்
ஆனால் இது வந்து மக்கள் பார்வையில் தன்னை ஒரு ஊடகவியலாளர் அப்படின்ற அந்த போர்வையில் இதெல்லாம் நடத்தியிருக்காரா அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் சொன்ன அந்த நக்கீரன் பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க, இதை பற்றின க்ளீன் ஓப்பன் சிட் டிஸ்கஷன் அப்படின்றத புலனாய்வு பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பற்றின உங்களுடைய பார்வை என்ன? அண்ட் இந்த பணம்லாம் எங்கே வைக்கிறாரு, என்ன பண்ணுறாரு இந்த பணம்?
இப்போ நீங்கள் குறிப்பிட்டதை போல் லக்ஸரி கார் வாங்குகிற அளவுக்கு அது ஏற்கனவே நான் பிறகு அதை சொல்ல, முதல் கார் எங்கேருந்து வாங்கப்பட்டது அப்படின்னா ஸ்ரீமதி மரண வழக்கில் அவன் ரவிக்குமார் கொடுத்த பணத்தை வச்சு தான் முதல்ல வந்து என்ன செய்கிறாங்கன்னா ஒரு போர்ஜரி வேலையை பண்ணுறாங்க. என்ன வேலை பண்ணுறாங்கன்னா செவன்ஸில் ஒரு கார் எடுக்கிறாங்க. அந்த காரை செவன்ஸில் எனக்கு தெரியும் அது, ஏன்னா நான் ஆதனுக்கு அடிக்கடி சென்று வருகிற போது எனக்கு கிடைத்த உண்மைகள். அப்போ நான் கூட கேட்டேன், என்ன சவுக்கெல்லாம் கார் வாங்கிட்டாரே, நம்மளால என்ன ஒரு மோட்டார் சைக்கிள் கூட வாங்க முடியல அப்படின்னா. அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை செகண்ட்ஸில் தான் வாங்கியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னாங்க. ஓ, அதுவும் லோனில் தான் போட்டு வாங்கியிருக்கிறாரு செகண்ட்ஸில் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழித்து பார்த்தா புது கார் எடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்போல்லாம் அவருக்கு டிரைவிங் பண்ண தெரியாது. அதற்கப்புறம் கற்றுக்கிறாரு. அப்போ புது கார் எடுக்கும்போது அதை நான் கேட்டேன், பதிமூணு லட்ச ரூபா கார் எடுத்துருக்கிறாரு. சரி, நான் சொன்னேன் ஒரு சேனலுக்கு எவ்வளோ காசு வாங்குறாருன்னு கேட்டேன். நம்ம ஆதன் தமிழ் எவ்வளோ கொடுக்குது? எட்டாயிரம் ரூபா கொடுக்குது. ஓ சரி சரி. அப்போ டெய்லி பேசுகிறாருன்னு சொன்னால் மாதம் என்னாச்சு? ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆச்சு. அப்போ ஒரு கார் கண்டிப்பாக ஒரு பதிமூணு லட்சம் காரை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் சிறையை விட்டு வெளியில் வந்ததற்கு பிறகு இன்னும் இன்னும் கிறிஸ்டா போன்ற கார்கள் எல்லாம் அவர் வந்து இறக்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அது என்ன அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் இறக்கியிருப்பதாக செய்தி. அந்த செய்தி நம்ம அனைவரும் அறிந்தது. அறுபத்தி மூணு லட்ச ரூபா கார் எப்போ வருதுன்னு சொன்னால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக எடப்பாடியாரே வந்து தலையிட்டு அவருக்கு ஒரு கார் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த காரை வாங்கி கொடுத்ததாக பிறகு செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆக இவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் உழைப்பை கருதி உழைக்கவில்லை, போர்ஜரி பண்ணி எல்லா இடத்துலையும் பண்ணணும். அதிமுகவை நீங்கள் மதுரை மண்டல மாநாடுன்னு ஒரு மா மதுரையில் ஒரு பெரிய மாநில மாநாடுன்னு நடத்தினாங்க அதிமுக. நான் கேள்விப்பட்டது வரை savukku shankar அவர்களிடத்துல ஒரு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த மாநாட்டை வந்து புஷ் பண்ணி பேசுறதுக்காகவே. மிகச்சிறந்த மாநாடு. அந்த மாநாட்டில் என்ன நடந்துச்சு? பிரியாணி என்கிற பெயரில் கிண்டப்பட்ட சோறுகளை ரோட்டில் கொட்டி அழிச்சாங்க. சாப்பிடவே முடியலன்னு சொல்லி மக்கள் பேட்டியெல்லாம் நம்ம பார்த்தோம். அதை கூட அவர் என்ன செஞ்சார்? இல்லை அந்த சோறு நல்ல சோறு தான், சாப்பிட முடியாமல் கொண்டே கொட்டியிருக்காங்க அப்படிலாம் சொல்லி இவர் பேசினார். ஆக இவர் வந்து காசு வாங்குகிற இடத்தில் தாளம் போடுவதாக இருந்து பேசுகிற ஒரு செயலைத்தான் இதுவரை கையாண்டிருக்கிறார். நீங்கள் சோர்ஸ் இருக்கிறது சோர்ஸ் இருக்கிறது என்கிற பெயரிலே பேசுகிறார். நான் இன்னொன்று சொல்கிறேன், இப்போ வந்து நம்ம சாதிக் அவர்கள் மிகப்பெரிய கிராயின் கடத்தல் அல்லது மிகப்பெரிய மதுபோதை கடத்தல் என்றெல்லாம் பேசினார்கள். நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லி வருகிறேன், இது உண்மைக்கு புறம்பான விஷயத்தை இவர்கள் தோண்டி எடுக்கிறார்கள். சாதிக்கு இந்த இது போன்ற உண்மை இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்ய மாட்டார். ஏனென்றால் இஸ்லாம் மார்க்கத்தை முழுதாக ஏற்றுக்கொண்டவர்கள் யாரும் இது போன்ற போதைப் பொருட்கள் கடத்தல் தொழிலில் ஈடுபட மாட்டார்கள். நான் சாதிக் அவர்களை நான் தொடர்ந்து சொன்னேன், அவர் இந்த வேலையை செய்யவே மாட்டார். அவருக்கு அடிப்படை தொழில் இருக்கிறது. அவர் எங்கள் மாவட்டத்துக்கு பக்கத்து மாவட்டம். அவருடைய தகப்பன் வழி எல்லாருமே உழைத்து முன்னேறியவர்கள், மிகப்பெரிய சொத்துக்களை அன்றைக்கே அவர்கள் வைத்திருந்தவர்கள். சாதிக்கு இது போன்ற தன்மைக்கு வரவே மாட்டார் என்று நான் அடித்து சொன்னேன். ஆனால் என் இதே savukku shankar அவர்கள் என்னை ஃபோன் ஃபோன் போட்டு இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி, தம்பிகிட்ட சொல்லுங்கள், அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுங்கள், அவன் சாதிக்கு வந்து செய்கிறவன் தான். இப்போ நான் உங்களை என்ன சொல்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு savukku shankar அவர்களிடத்தில் எப்படி கஞ்சா வந்தது? இந்த கஞ்சாவுக்கு பின்னால் இருக்கிற கும்பல் யார் சொல்லுங்கள் பார்ப்போம். தப்பு தப்பு தானே. அப்போ சாதிக்கு விஷயத்திலும் இந்த மாதிரி போதைப் பொருட்களை இந்த போலீஸே கொண்டு வந்து வைத்து விட்டு, ஆனால் ஒரு இடத்துலையும் சாதிக்கு விஷயத்தில் போதைப் பொருட்களை கொண்டாந்து வைக்கவில்லை. இதை பற்றி பேசுகிறார் savukku shankar. அவர் வீட்டில் அத்தனை கிலோ கிடத்தது, இத்தனை கிலோ கிடத்தது, எங்கே கிடச்சிச்சு, எங்கே எடுத்தாங்க? சாதிக்கு வீட்டில் ஒரு துளியேட வேணும் எங்காவது போதைப் பொருள் எடுத்ததுண்டா? ஏன் savukku shankar வந்து சாதிக்கை கடுமையாக விமர்சனம் செய்தார் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய பக்கபலமாக ஆதரவாக இருக்கிறார் என்பதற்காகவே savukku shankar அவர்கள் சாதிக்கை மிக கேவலமாக சித்தரித்து வலைவலித்தளம் அத்தனையிலும் பேசினார்.
இந்த இந்த வளையத்தில் ஃபெலிக்ஸ் எங்கே உள்ள வராரு? ஃபெலிக்ஸ் ஏன் கைது பண்ணப்படுறாரு?
ஃபெலிக்ஸ் வந்து எப்படின்னா, savukku shankar அவர்களுக்கு ரகசிய ஆலோசகராகவே தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். நான் பலமுறை அதை சொல்லியிருக்கிறேன். இந்த ஃபெலிக்ஸை கடுமையாக விசாரிக்க வேண்டும். இப்பொழுது கூட சொல்லுகிறேன். குண்டாசு, ஆமாம், நான் சொன்னேன் ஃபெலிக்ஸை கைது செய்யுங்கள்.
போன தடவை பேசும்போது கூட நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
இதோ இதற்கு முன்னாடி ஒரு வலைய வலையொலி தளத்தில் சொன்னேன், கேள்வி கேட்பவர்கள் எல்லாம் நல்லவர்களா, பதில் சொல்லுகிறவர்கள் தான் மோசமானவர்களா? அப்போ கேள்வி கேட்பவர்கள் கேட்கிற கேள்வி சரியானதா? எதை கேள்வி கேட்கிறார்களோ அதற்குத்தான் பதில் வரும். அப்போ கேள்வி கேட்பவர்களே பொறுப்பு துறப்பு என்கிற பெயரிலே அவர்கள் விட்டு விடுவீர்களா? நான் தான் முதல்ல கேள்வி வச்சேன். இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஃபெலிக்ஸை கைது செய்திருக்கிறது நம்ம பேசுனதான். நம்ம வலையொலித்தளத்தில் நான் வலியுறுத்தி சொன்னேன், அவரை கைது செய்யுங்கள்னு சொன்னேன், நான் அவரை விசாரிங்கள்னு சொன்னேன். ஏனென்றால் ஸ்ரீமதி மரண வழக்கில் இவங்கள் ஆடிய ருத்ர தாண்டவம் நம்ம நமக்கு அத்தனையும் அத்துப்படி. இவர்கள் என்ன செய்தார்கள் என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். அந்த விஷயத்தில் இப்பொழுது ஃபெலிக்ஸை வந்து டெல்லியில் கைது பண்ணியிருக்காங்க. நேற்றே கூட அவங்க மனைவியார் வந்து கதறி இருக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே யாரும் வரக்கூடாது, நீங்களே வந்து கஞ்சா வச்சு கஞ்சா வைக்கிற போலீஸ் அதிகாரிகளும் இருக்கிறார்கள், மாற்று கருத்து இல்லை, எனக்கு தெரியும் அதெல்லாம். ஆனால் ஃபெலிக்ஸ் வீட்டில் ரெய்டு நடத்த வேண்டும் என்பது நீதிமன்றத்தினுடைய ஆணை வேண்டும். அதை வைத்துக்கொண்டு அங்கே சென்றார்களா? நான் என்ன சொல்கிறேன் என்றால், ஃபெலிக்ஸை கைது செய்யக்கூடிய நபர்தான் சவுக்கு சங்கரை சிறை கொட்டடியில் வைத்து விசாரிக்கப்பட வேண்டியவர் தான்.
ஆனால் மனித உரிமை மீறல் அவர்கள் மீது நடந்தால் அங்கேயும் குரல் கொடுக்கக்கூடியவர்கள் நாம் தான். அந்த வகையில் சொல்லுகிறேன். பெலிக்ஸ் வீட்டில் வந்து ரைடு நடத்தணும்னு சொன்னால் அதுக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய அல்லது ஏதாவது ஒரு நீதிமன்றத்தினுடைய ஆணை இருக்க வேண்டும். அதன் பிரகாரம் காவல்துறை செல்ல வென்றால் செல்லவில்லை என்றால் அது போக்கிலி காவல்துறை என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். அருவருக்க விஷயங்களை தமிழ்நாட்டில் நீங்கள் தேர்வு செய்து பரப்பக்கூடாது. இந்த மக்களை பண்படுத்த வேண்டும், புண்படுத்த விடக்கூடாது. நீங்கள் வந்து கஞ்சா வச்சுட்டு போவீங்க, எங்களுக்கு தெரியும். இப்போ savukku shankar வீட்டில் கஞ்சா இருக்குது, அவருடைய கார்களே கஞ்சா இருக்குன்னு சொன்னால் விசாரிக்கப்பட வேண்டும். அது வீடியோ எடுத்துருக்கிறீங்களா? இந்த மாதிரி அவர் அலுவலகத்தில் ரெய்டு நடத்தணும், கஞ்சா இருந்தது, பூட்டை உடைச்சது மட்டும் காட்டினீங்கல்ல, கஞ்சா இருந்ததை காட்ட வேண்டியதானே, ஏன் காட்டல? ஏன்னா காவல்துறை அதில் சித்து விளையாட்டு விளையாடும் என்பது நம்மளுக்கு நன்றாக தெரியும். கா நான் இருந்த கோவை மத்திய சிறை, நானும் பல ஆண்டு காலம் அந்த சிறையில் இருந்திருக்கிறேன். அந்த சிறையில் தான் இன்றைக்கி savukku shankar அடைக்கப்பட்டிருக்கிறார். அந்த சிறைத்தன்மை அத்தனையும் எனக்கு நன்று நன்றாக தெரியும், அத்துப்படி. ஆனால் இன்றைக்கு அங்கே இருக்கிற காவல்துறை, அந்த சிறைத்துறை காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மனுஷ் மனுஷ் கூட சொல்லியிருக்கிறார், மிக மோசமாக மனிதநேயமற்ற செயலோடு நடந்து கொள்வான் என்றெல்லாம் அவர் சொல். அப்படி ஒரு செயல்பாட்டோடு அந்த சிறைத்துறை கண்காணிப்பாளர் நடந்து கொண்டால் அவரை விசாரிக்கப்பட வேண்டும். savukku சங்கரை அடித்திருந்தால் அவரை கைது செய்ய வேண்டும். நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் மனித உரிமை மீறல்கள் எங்கும் நடைபெற்று விடக்கூடாது. ஒரு தண்ட ஒரு குற்றவாளி என்றால் குற்றவாளி என்பதை நீதிமன்றம் தான் முடிவெடுக்கக்கூடும், சிறைத்துறையோ அல்லது காவல்துறையோ முடிவெடுத்து விட முடியாது. அந்த வகையில் பார்த்தோமேயானால் இன்றைக்கு வந்து savukku shankar நாம் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் திருச்சியிலே அவர் ஒரு அந்த வழக்கிலே ஆசர் செய்யப்படுவதற்காக அழைத்து சென்று சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் பெலிக்ஸ் எங்கே வைத்திருக்கிறார்கள்? சிறையிலே, திருச்சி சிறையிலே தான் வைத்திருக்கிறார்கள். இருவரும் சந்தித்து விடக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் நடத்துகிற விசாரணையில் இருவேறு கோணங்களாகத்தான் விசாரிக்க வேண்டும். இந்த வழக்கிலே பெலிக்ஸுக்கும் savukku shankar அவர்களுக்கும் மிகுந்த உடன்பாடு ஒன்று இருக்குமென்றால் அது தீர விசாரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் பெலிக்ஸ் வந்து அந்த ஸ்ரீமதி அந்த விஷயத்தில் வந்து இங்கேருந்து போய் சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகுமே சொந்த அலுவலகம் வாங்கியிருக்கிறார். அதற்கு பிறகு சொந்த வீடு வாங்கியிருக்கிறார். நான் வீடு வாங்குங்க, சொந்த அலுவலகம் தொடங்க, அதிலெல்லாம் நான் வந்து நம்ம சொல்ல போகிறதில்ல, பேச போகிறதில்ல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் இவ்வளவு பெரிய தொகை உங்களிடத்தில் எப்படி வந்தது, அது எங்கிருந்து வந்தது, யார் கொடுக்கப்பட்டது? இப்போ கொடுத்தவர்களும் குற்றவாளி பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி. இப்போ மணல் கொள்ளை ராமச்சந்திரன் வந்து மூன்று கோடி இல்லை முப்பது கோடி கொடுக்குறாருன்னு சொன்னால் ஏன் நீ கொடுத்த, உனக்கு அந்த பணம் எங்கேருந்து வந்தது, யாருடைய பணம்? இதை ED விசாரிக்க வேண்டும். ஆனால் ED யார் பக்கம் இருக்கிறது? விலைமாதர்களை தனக்கு வரவழைத்து கொடுப்பவர்களின் பக்கம் இன்னைக்கு ED ரைடு இருப்பதாக நக்கீரன் வெளியிட்டிருக்கிறது. அப்போ என்ன கேவலமான ஒரு நாடாக இது இருந்து கொண்டிருக்கிறது, யோசித்து பாருங்கள். ஆகையால் இந்த விடயத்தில் பெலிக்ஸை கடுமையாக விசாரிக்க வேண்டும்.
ரொம்ப நன்றி நான் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு.
நன்றி.